செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். மிக தீவிர கனமழை காரணமாக நாளை பல மாவட்டங்களை விடுமுறை ஒன்றொன்றாக அறிவித்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் சொன்னது போலவே பல மாவட்டங்கள் விடுமுறை ஒன்றொன்றாக மாவட்ட ஆட்சியர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல மாவட்டங்கள் அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விட்டிருக்கிறார்கள் என்பதனை பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். உங்களுடைய மாவட்டமும் விடுமுறை அறிவிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் மிக தீவிர புயல் மழை காரணமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். ஃபஸ்ட்டு புதுச்சேரி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய விழுப்புரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருந்தார்கள். நாம் வந்து சொல்லியிருந்தவங்கெல்லாம் வந்து விடுமுறை வரும் அப்படின்றது அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல மாவட்டங்கள் விடுமுறைக்கு காத்து கொண்டிருக்கிறது. அது என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தென் மாவட்டங்கள் என பல மாவட்டங்கள் இருக்கிறது. விழுப்புரம் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தது ரெடியாக கள்ளக்குறிச்சி, கடலூர், ஓகேங்களா. இந்த ரெண்டு மாவட்டம் அடுத்தடுத்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் வேணால் குறித்து வச்சுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், காரைக்கால் ஆகிய இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை, ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் தொடர் மழையும் தொடர் தீவிர மழையும் பொழிகிறது. அதனால் இந்த மாவட்டங்களில் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. மேலும் அதன் தொடர்ச்சியாக சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, ஈரோடு, நீலகிரி, நாமக்கல், திருச்சி, தென் மாவட்டம் புதுக்கோட்டை என இந்த மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் தொடர் மழையும் ஒரு சில இடங்களில் தீவிரமான மழை பொழிவு இருப்பதன் காரணமாக இங்கெல்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் நாளை மிக மிக அதிகமாக இருக்குது. நான் சொன்னது போலவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடங்களில் விடு விடுமுறை விட்டாங்க. இன்னும் கூடுதலாக வந்து இப்போ நான் சொன்ன மாவட்டங்களாக வந்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் அண்ட் வாட்ச், ஓகேங்களா. மாவட்ட ஆட்சியர்கள் தொடர்ந்து ஆலோசனை இருக்காங்க. மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கும் கனமழையின் தாக்கத்தை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ். உங்களுடைய கண்டிப்பாக வந்து உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் thank you for வாட்சிங்.